மீண்டும் ஒரு முறை இந்தியாவினுடைய பேசுபொருளாக மாறியிருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய I T minister doctor P T R Palanivel Thiagarajan அவர்கள். மோடி அரசுக்கும் சரி, நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனோ அல்லது கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானோ இதை சொல்லவே முடியாது, சட்டத்தில் அதுக்கு எந்த விதமான இடமும் கிடையாது என சட்ட ரீதியாக தமிழ்நாட்டின் மீது நாங்கள் விரும்பாத எதையும் உங்களால் செய்து திணித்து விட முடியாது அப்படின்னு ஒரு பரபரப்பான நேர்காணலை கொடுத்திருக்கிறார். இந்த முறை டெக்கான் ஹெரால்டில் அவர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி அது நேரடியாகவே மோடி அரசை அசைத்து பார்க்கக்கூடியதாக மாறியிருக்கிறது. தமிழ்நாடு போராடும், இந்த போராட்டம் தொடரும், தமிழ்நாடு வெல்லும் அப்படிங்கிற அந்த மோட்டோ தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்திருக்கக்கூடியதை பிரதானமாக வைத்து பாஜகவை லெஃப்ட் ரைட்டு சென்டர் அப்படின்னு எல்லா பக்கமும் அடித்து துவைத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அதில் அவர் பேசியிருக்கக்கூடிய செய்திகள் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது, வைரலாக பரவ தொடங்கி இருக்கிறது. இந்த கருத்துக்கள் அதுக்கான வாத பிரதிவாதம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை தாண்டி நடக்க தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் மற்றும் ஒரு முக்கியமான ஹைலைட்டாக இருக்கிறது. P T R அவர்களுடைய இந்த நேர்காணல் தொடர்பான விஷயங்கள் பாஜக அரசுக்கு இது நேரடியாக அவங்களுடைய அடிமடியில் கை வைக்கிற வேலையாக எப்படி இருக்கிறது என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. டாக்டர் P T R அவர்களுடைய ட்வீட்டை பார்த்துடலாம். Interviewed by Shiva E T B of Deccan Herald, I discussed Tamil Nadu's firm opposition to three language formula and the broader implications of N E P twenty twenty. I emphasized that Tamil Nadu will not abandon a proven and successful two language formula in favor of an unworkable system that has repeatedly failed elsewhere அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது என்ன அப்படின்னா, டெக்கான் ஹெரால்டுக்கு அவர் அந்த பேட்டியை அளித்திருக்கிறார். டெக்கான் ஹெரால்டினுடைய தமிழ்நாடு கரஸ்பாண்டன்ட் பத்திரிகையாளர் திரு சிவப்பிரியன் அவர்கள் தான் அந்த பேட்டி எடுத்திருக்கிறார். இடிபி சிவப்பிரியன் அவர்கள் அவருடைய பேட்டியில தான் சொல்றாரு, நாங்கள் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கிறோம், தமிழ்நாடு ஒரு நாளும் இதுவரை இந்தியாவிலேயே தி பெஸ்டாக ப்ரூவ் பண்ணப்பட்ட நிறுவப்பட்ட எங்களுடைய டூ லாங்குவேஜ் ஃபார்முலாவை விட்டுட்டு இந்தியாவில் எங்கேயுமே ஜெயிக்காத ஒரு ஃபார்முலாவை கேட்டால் மூன்று மொழி மூன்று மொழிங்கிறீங்க, ஒரே மொழியை தான் படிச்சுட்டு இருக்கீங்க, இந்த ஃபார்முலாவை ஒரு நாளும் தமிழ்நாடு ஏற்காது அப்படிங்கிறத நான் உறுதிப்படுத்தினேன். தமிழ்நாட்டுக்கு இந்த எதிர்ப்பு என்பது இன்னும் வலிமைப்படும், இன்னும் கூர்மைப்படும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். என்இபிக்கு நாங்கள் போகிறதுக்கு காரணம் லாங்குவேஜை தாண்டி வெறுமனே திரும்ப திரும்ப பாஜக இப்போ அண்ணாமலை அவர்கள் பேசிட்டு இருக்காரு இல்லையா, நாங்கள் வந்து இருபத்தாறு லட்சம் கையெழுத்து வாங்கிட்டோம், இது ஒரு கோடியாக மாறும், அடுத்து ரெண்டு கோடி வாங்குவோம், அமித்ஷா அவர்களை கூப்பிட்டுட்டு வருவோம், கூட்டம் நடத்துவோம், மண்டல மாநாடு அப்படின்னு மும்மொழிக்கு ஆதரவாக வாங்குறேங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு. இதில் P T R அவர்கள் சொல்லக்கூடியது, தமிழ்நாடு எதிர்ப்பது என்பது வெறும் லாங்குவேஜ் மட்டும் இல்லை, இதை தாண்டி என்இபியினுடைய எல்லா கூறுகளையுமே நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஏற்றுக்கக்கூடிய இடத்துல இல்லை, அதுக்கு பின்னாடி வேற ஒரு அஜெண்டா இருக்குங்கிறதுனால தான் நாங்கள் எதிர்க்கிறோம். It raises a deeper question of federalism. இந்த நாட்டில் கூட்டாட்சி என்று சொல்லக்கூடிய அந்த தத்துவத்தின் மீது எழுப்பக்கூடிய மிகப்பெரிய தாக்குதலாக இது இருக்கிறது. அதில் ஒரு கேள்வியே வருது, இது வெறும் ஃபெடரலிசமா இல்லை மத்திய அரசு எங்களுக்கு உத்தரவு போடும், டிக்டேட் பண்ணும், அதை வாங்கிக்கிட்டு எஜுகேஷனில் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் அடங்கி போகணும்னு நினைக்கிறாங்களாங்கிற இடத்துல இருந்து இது வருது. நாங்கள் இவங்க எல்லார விடவும் இந்தியா முழுக்க இவங்க செஞ்சு என்ன பண்ணுறாங்களோ அது எல்லாத்த விடவும் பெஸ்ட்டாக கொடுக்குற நாங்கள் எங்களுக்கு உத்தரவு போடுறது உங்களுக்கு எப்படி வந்தது? பர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் வருதா? சட்ட ரீதியாகவும் அது கிடையாது, அப்போ நீங்கள் எப்படி கொண்டு வருவீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் நாங்கள் திரும்ப திரும்ப எழுப்புகிறோம். சீஃப் மினிஸ்டர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய ப்ரோஆக்டிவ் எஃபெக்ட்ஸ் இதற்காக இதற்கு எதிராக மாநிலங்களை ஒருங்கிணைத்தல், டீலிமிட்டேஷனுக்காக கொண்டு வரதாகட்டும், மற்ற பிரச்சனைகள், Tamil Nadu fight transcends party lines, தமிழ்நாட்டில் பாஜகவை தனியாக விட்டுட்டு எல்லா கட்சிகளையும் ஒரே இடத்துல கூட்டுவது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, கட்சிகளை கடந்து தமிழ்நாட்டுக்காக நிற்பது என்கிற அந்த பாலிடிக்ஸ்ல இருந்து இது எல்லாத்தையும் மாநில உரிமையை காப்பது, மக்களினுடைய எண்ண ஓட்டம் எதுவோ அதற்கான ஆட்சி நகர்த்துவது அப்படிங்கிற இடத்துல இருந்து நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்னுட்டு அவருடைய ட்வீட்டை பதிவிட்டிருக்கிறாரு. டெக்கான் ஹெரால்ட்லே ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய இந்த பீஸை நம்ம பார்க்கலாம். Why leave unsuccessful model for successful one, T N minister on language row அப்படின்னுட்டு தான் என்கிற தலைப்பில் அந்த முழுமையான அவருடைய இன்டர்வியூ அப்படிங்கிறது அப்படி இருக்குது. அவர் சொல்கிறார், இது பொலிட்டிக்கல் இஷ்யூ கிடையாது, முழுக்க முழுக்க இன்னைக்கு நடக்கக்கூடிய சண்டை என்பது அரசியல் சண்டை கிடையாது. பாஜகவை திமுக எதிர்க்கிறது அல்லது திமுக கூட்டணி கட்சிகள் அப்படி பார்த்தா அதிமுகவும் தான். ஏன்னா அமித்ஷா அவர்களை சந்திச்சேன்னு எடப்பாடி அவர்கள் பேசும்போது நாங்கள் இருமொழி கொள்கை குறித்து பேசினோம், பிஎம் ஸ்ரீக்கான நிதி அதை சார்ந்து பேசினோம், டீலிமிட்டேஷன் தொகுதி மறுசீரமைப்பு, தமிழ்நாட்டுக்கு நிதி வருவது இது குறித்தெல்லாம் பேசினோம்னா உள்ள பேசினாரோ இல்லையாங்கிறது அவருக்கும் அமித்ஷா அவர்களுக்கு மட்டுமே தெரிந்தது. பட் வெளியில வந்து அவர் அதை சொல்றாரு. அப்போ நீங்கள் அட்லீஸ்ட் அந்த கால் எடுக்க வேண்டிய தேவை இருக்கு இல்லையா அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. இது அரசியல் கிடையாது, அதை தாண்டி வெறும் ஒரு பார்ட்டி இங்கேருந்து தமிழ்நாட்டில் வரணும் அப்படின்னு ஒரு பார்ட்டியினுடைய பிரச்சனையும் இது கிடையாது. என்இபி தமிழ் மக்களுக்காக எதிராக இருக்கிறது, எங்களுடைய விஷயத்தை பாதுகாப்பதற்காக அப்படிங்கிறது தான் இது. திமுக அதிமுகங்கிறதே இதுக்குள்ளே பேசுறது தப்பு அப்படின்னு P T R அவர்கள் அதில் ஓப்பன் அப் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் பார்க்கக்கூடியது, நீங்கள் எதுக்காக என்இபியை எதிர்க்கிறீங்க? தர்மேந்திர பிரதானுடைய ரிமார்க்ஸ் வந்து நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கல்ல, நிதி வாங்கி தானே ஆகணும் அப்படிங்கிற கேள்வி வரும்பொழுது அவர் சொல்லுகிறார், நான் மத்திய அரசுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரிப்பப்ளிக், அரசமைப்பு சட்டத்தின்படி இயங்கக்கூடிய ஒரு குடியரசுல ஒரு அதிகாரி அல்லது ஒரு அமைச்சர் அப்படிங்கிறவங்க அரசை சேர்ந்தவர்கள், அந்த எ உங்களை எது தெரியுமா உருவாக்கி உங்கள் கையில் அதிகாரத்தை கொடுச்ச அந்த கான்ஸ்டிடியூஷன், அந்த கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுதோ அதன்படி நடப்பதுங்கிறதான் உங்களுக்கு வேலை. உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்த கான்ஸ்டிடியூஷனை மீறுறது, அதை விட ஒரு சூப்பர் பவர் ஆகிறதுங்கிறது உங்களுக்கு கிடையாது, அதுக்கான வழியே கிடையாது. வெறும் ஒரு ஹீட்டில் அவர் விவாதம் நடக்குது, கேள்வி கேட்குறாங்கன்னு ஒரு எரிச்சலில் பேசினதா நான் அதை பார்க்கல.
இதை தாண்டி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம குறிப்பிடுறோம். என்ன அப்படின்னா, என்இபிங்கிறது பார்லிமெண்ட் அப்ரூவ் பண்ண ஒரு பாலிசி கிடையாது. தேசிய கல்விக் கொள்கை என்பது ஒரு பாலிசி, அது ஒரு சட்டமாக இயற்றப்படவில்லை. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு லீகல் பாயிண்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அது நாடாளுமன்றத்தில் வைத்து ஒப்புதல் பெறப்பட்டு எல்லா மாநிலங்களுக்கும் இதுதான் mandate, this is law of the லேண்ட்லாம் நீங்கள் எதையும் பண்ணிடலை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அதை விட மிக முக்கியமானது, அந்த பில்லில் நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா, அதாவது மேண்டேட்ரி அப்படிங்கிற அந்த ஒரு இடத்த நோக்கி என்இபியை நகர்த்தலை ஒன்று, ஓகேவா? ரெண்டாவது முக்கியமான கிளாஸ் என்னன்னா, அந்த அப்ராப்ரியேட்டிங் பில்லை நீங்கள் கொண்டு வரும்போது இதை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நிதியை நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு ஒரு எக்ஸிஸ்டிங் கிளாஸ் கிடையவே கிடையாது. அப்போ அரசமைப்பு சட்டத்தை மீறி பிளாக்மெயில் பண்ணுவதற்காக, உங்களுக்கு பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருக்கிறது என்பதற்காக நாங்கள் நிதியை கொடுக்க மாட்டோம், எங்கள் திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கலைன்னா உங்களுக்கு ஏன் காசு தரணும் என்பது மிக மிக மோசமான அரசமைப்பு சட்ட விதிமீறலாக இருக்கிறது. இது சட்டவிரோதம் அப்படிங்கிற இடத்துல இருந்து நாம் இதை கவனிக்க வேண்டியிருக்கிறது. அப்போ இதுக்குள்ள இது வெறுமனே நிதி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது மாநிலங்களை முடக்குவதற்கான திட்டம் என்பதை தாண்டி அது சட்டவிரோதமாக இருக்கிறது. இது வந்து ஃபண்டு சார்ந்தது, நிதி மேலாண்மை என்பது. அதை விட முக்கியமாக ஃபெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம் சார்ந்ததாக நீங்கள் ஒரு சிம்பிள் பிரச்சனையை பொலிட்டிக்கல் பிரச்சனையாக இத்தனை கோணங்களோட கொண்டதாக நீங்கள் மாத்துறீங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கொண்டு வரப்பட்ட என்இபி த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா அப்படிங்கிறத கொண்டு வரல, did admit, அவங்களும் அட்மிட் பண்ணாங்க. ஆனால் த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா எல்லா பக்கமும் கொண்டு போக முடியல. இன்னும் சொல்ல போனால் இதற்கு முன்பாக வந்த இரண்டு தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் எடுத்துக்கோங்க, நார்த் இந்தியாவிலேயே உங்களால் மூணு லாங்குவேஜ் அப்ளை பண்ண முடியலையே, சவுத் இந்தியாவுக்கு எதுக்கு நீங்கள் அதை தள்ளுறீங்க அப்படிங்கிற கேள்வி தான் அவர் கேட்குறாரு. ஏதோ ஒரு சென்ஸில் நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் என்இபி வந்து ஓரளவுக்கு பேலன்ஸாக இருக்குன்னு எடுத்துக்கிட்டா கூட த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா ஏற்கனவே தோற்று போனது, அது வட இந்தியாவிலேயே கொண்டு வர முடியாமல் போயிருக்கிறதுங்கிறத பார்க்கும்போது தான் மாநிலம் மொழி சார்ந்ததை எத்தனை மொழி படிக்க வேண்டும் என்பதை அந்தந்த மாநிலங்களினுடைய அவங்களுடைய லோக்கல் விஷயங்களுக்கான இடத்துல பொறுத்து முடிவுகளை அவர்கள் எடுப்பார்கள்னு அவங்கக்கிட்ட விடுறது தான் சரியானதாக இருக்கும். அதாவது லாங்குவேஜ் இன் எஜுகேஷன் அப்படிங்கிறத மாநிலங்கள் முடிவு செய்வது தான் ஆகச்சரியானதாக இருக்கும். அந்த மாநிலத்துக்கான தேவை என்ன என்பதை அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அந்த மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு விவாதம் நடத்தி கொண்டு வந்துக்கிட்டோம் அப்படிங்கிற இடத்த அவர் குறிப்பிட்றாரு. இது எஜுகேஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத தாண்டி ஃபினான்ஷியலி அது வந்து மிகப்பெரிய அளவுக்கான கட்டமைப்பு உருவாக்குறதுலேருந்து எல்லாம் வருது. நார்தன் ஸ்டேட்ஸ் ஒரு லாங்குவேஜை படிக்காதப்ப நாங்கள் ஏன் மூணு லாங்குவேஜை படிக்கணுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. நீங்கள் தோற்றுவிட்டு ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறவனை நீயும் எங்கள் கூட சேர்ந்து தோற்று போகிற கேங்கில் வந்து சேருன்னு கூப்பிட்றதுங்கிறது எந்த வகையில் ஏற்கத்தக்கது அப்படிங்கிறது தான் அவர் குறிப்பிடுகிறார். நம்ம ரொம்ப சிம்பிளாக ஒரு கேள்வி, அது ஒரு லாஜிக் இருப்பதாக நினச்சிக்கிட்டே நம்ம கேட்போம். அது இல்லைன்னா அவங்க மாற்று கருத்தை வைக்கட்டும்.
மொழிதான் அறிவு என்று சொன்னால் ஏன் மூணு மொழி மட்டும் படிக்கணும்? இருக்கிற அஞ்சு சப்ஜெக்ட் ஆறு சப்ஜெக்ட்டுமே நீங்கள் லாங்குவேஜாக வச்சுட்டு போகலாமே அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம முன் வச்சா என்ன சொல்லுவாங்கங்கிறது இருக்குது. இதில் சிலர்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்காங்க, மிகப்பெரிய அளவுக்கு இருக்காங்க அவங்களாம். ஆனால் கேட்டால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் ஹிந்தி படித்தாதான் வடக்கில் வியாபாரத்தை பிஸ்னஸை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் யூஎஸில் கம்பெனியெல்லாம் நடத்திவிட்டு அங்கே வேலை செஞ்சுட்டு இன்னும் ஒரு சிலர்லாம் என்னை யூஎஸ்க்கு வேலைக்கு எடுத்ததே ஹிந்தி தெரிஞ்சதுனால தான். எது ஐடி கம்பெனியில் கோட் அடிக்க அந்த லெவலுக்கு போனதுக்கே ஹிந்தி தெரிஞ்சதுனாலன்னு கூச்சம் இல்லாமல் பேசி அந்த ஷோ வெளியாகாமல் தடுக்கிற லெவலுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. நீ நான் வந்து நான் சொல்கிறேன், அதில் கலந்துக்கிட்ட பாஜகவினுடைய தென்காசி மாவட்ட தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் இப்படி பேசியதாக உள்ள கலந்துகிட்ட மற்றும் ஒரு தரப்பு திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் சேலம் தரணிதரன் அவர்கள் குறிப்பிட்டாரு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அதை அவரால் ஜஸ்டிஃபை பண்ண முடியல. எனக்கு ஹிந்தி தெரிஞ்சதுனால தான் இன்டர்வியூவில் அமெரிக்காவில் எனக்கு ஐடி கம்பெனியில் வேலை செய்ய எடுத்தாங்கன்னா யாராச்சும் ஏற்றுப்பாங்களாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இந்த மாதிரி எல்லாம் பேசி அது தான் போயிருச்சு அப்படிங்கிறது. அப்போ இந்த மாதிரியான பாயிண்ட்ஸை குறிப்பிட்றாங்க. ரெண்டு லாங்குவேஜே ரொம்ப ப்ராப்பராக இருக்கும் பொழுது அவங்க எதுக்கு மூன்றாவது மொழி கற்றுக்கொள்ள வேண்டும்? தேவை இருக்கிறவர்கள் கற்றுக்கொள்வார்கள். குழந்தைகளுக்கு கொடுக்கணுமா கூடாதாங்கிறத மாநில அரசு முடிவு பண்ண, நாங்கள் கூடுதலாக சயின்ஸ் கொடுக்குறோம், ஸ்போக்கன் லாங்குவேஜஸ் தேவை வேணும்னா வேறு ஏதாச்சும் கொடுத்துக்குறோம், ஜெர்மனோ ஃப்ரெஞ்சோ இல்லை வே what ever அதை வேணும்னா அதை கொடுக்கறதுக்கான சாய்ஸ் எந்த வயசு எதுக்கப்புறங்கிறத நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோங்கிறத தான் அவர் பேசுகிறார். அப்போ இது வெறுமனே த்ரீ லாங்குவேஜா அப்படின்னும் போது அதுதான் கிடையாது அப்படின்னு அவர் பேசுகிறார். ஒரு ஸ்டேட்டு ஸ்டேட் சப்ஜெக்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வரைக்கும் இருந்தது, அதுக்கப்புறமும் அது கன்கரண்ட் லிஸ்ட்டில் தான் இருக்குது அப்படின்னும் போது யூனியன் கவர்மெண்ட் வந்து இந்த என்இபியில் வெறும் மொழியை தாண்டி பல அபாயங்களை வைத்திருக்கிறது என்பதால் நாங்கள் இதை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார். அப்போ இந்த நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டோ அல்லது எயிட்டி எயிட்டோ இந்த காலகட்டங்களில் எந்த மாநில அரசுகளும் அன்றைக்கு இருந்த தேசிய அரசுகள் ம மத்தியில் இருந்த அரசுகள் பெரிய அளவுக்குலாம் இதை புஷ் பண்ணிக்கல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. நீங்கள் மூணாவது மொழி படிச்சாதான் ஃபண்டுன்னு சொல்கிற அளவுக்கு வரல. ஏன்னா அது சட்டவிரோதம்னு அந்த அரசுகளுக்கு தெரியும். நிதியை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற இடத்துக்கு போக முடியாது, அதுக்கு கான்ஸ்டியூஷனில் இடம் இல்லை, இது ஒரு பாலிசி அப்படிங்கிறத தான் அவங்க குறிப்பிடுறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்க்கும் பொழுது இதுக்கு தான் நம்ம கவனிக்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சில ஃபண்ட்ஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்படி ஒவ்வொரு ஃபண்டுக்கும் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது அப்படிங்கிறது தான் அவர்கிட்ட கேட்குறாங்க. இப்போ அவர் கல்விக்கு நிதி ஒதுக்கலாங்க, நீங்கள் வந்து நாங்களே தமிழ்நாடு அரசே அதை நாங்கள் சமாளிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டீங்க. இப்போ ஒவ்வொரு திட்டமாக கொண்டு வந்து எல்லாத்துக்கும் அவங்க கட் பண்ணுறாங்க அப்படின்னா எவ்வளோ தரத்துக்கு தமிழ்நாடு அரசால் பணம் கொடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்படுகிறது. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஒருவர் என்னுடைய கடையை உடைத்து உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் திருடிட்டு போகிறாங்க அப்படின்னா ஏன் திருடின அப்படின்னுட்டு நீங்கள் வந்து அங்கே பேசணும், திருடினவனை பிடிச்சி கேள்வி கேட்கணும். என்னப்பா திருடு போயிருச்சு, எப்போ புது பொருள் வாங்கி வச்சு கடையை திரும்ப நடத்த போகிறேன்னு என்கிட்ட கேட்கறதுக்கு நீங்கள் வரீங்க. இதில் அடிப்படையில் இதை திரு அந்த இடத்துல திருடர்கள் என்று அந்த உவமை யாருக்கு ஃபிட் ஆகுது அப்படின்னா, கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் தூக்கி கொண்டு போன பாஜக அரசுக்கு போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எல்லா கவர்மெண்ட்டும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதாவது இதையே ஏற்றுப்போம் அப்படின்னா இந்த ஒரு நேரத்துக்கு கல்வியில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாதுங்கிறதுக்காக செஞ்சுருக்கமே தவிர கொடுக்க மாட்டேன்னு அவங்க மிரட்டினது இது சரின்னு நாங்கள் ஏற்றுக்கிட்டதாகாது அப்படிங்கிற விஷயத்தை தான் அவர் கொண்டு வராரு. சில ஆயிரம் கோடிகளை நாங்கள் தமிழ்நாட்டினுடைய ப்ராக்ரஸை உடச்சிரும்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் யூபிக்கு ச அதில் ரிசல்ட்டே வரலனாலும் ஒரு லட்சம் கோடி அவங்க தூக்கி கொடுக்குறாங்கங்கிறது இருக்கு இல்லையா? இது வந்து எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல. இது பாஜக இரட்டை நிலைப்பாடோடு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் அவர் கொண்டு வராரு. அப்போ இந்த மாதிரி என்இபி உங்களுக்கு ஒரு டவுட் வ வருது, உங்களுக்கு அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து இப்போ அடுத்தடுத்து எல்லா ஸ்கீம்ஸ்க்கும் எக்ஸ்டெண்ட் ஆகுமா அப்படின்னா பிஜேபியினுடைய அந்த கனவை அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் கண்டினியூ பண்ண விடமாட்டோம் அப்படிங்கிறது அவருடைய பதிலாக இருக்கிறது. இதற்கு அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து என்இபி எதிர்க்கிறீங்க, ஆனால் என்இபியில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கணும், காலை உணவு திட்டம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை தமிழ்நாட்டில் நீங்கள் நடத்திருக்கீங்க இல்லையா? முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் வந்திருக்க செய்யுதில்ல, அப்போ அதில் ஒரு பாதியை நீங்கள் அமல்படுத்திட்டீங்க அப்படிங்கிற பார்வை இருக்குல்ல என்கிற கேள்வி கேட்கப்படும் டாக்டர் P T R சொல்லுகிறார், இல்லை, நான் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன், காலை உணவு கொடுப்பது அப்படிங்கிறது நேரடி தேசிய கல்விக் கொள்கையோடு சம்மந்தப்பட்டது அல்ல. எங்களுடைய முதலமைச்சர் பல வாரங்களாக கன்சல்டேஷன்ஸ் வச்சு எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சில், அங்கே முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனை குழுவோடு டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் டிசைன் பண்ணி யூனிக் ஃபியூச்சர்ஸோட நாங்கள் செஞ்சது ஒன்று. இதை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த விஷயம் அப்படிங்கிறது இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் அமல்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறத பார்க்குற ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுர். இது தமிழ்நாடு அரசினுடைய ப்ராஜெக்ட். குறிப்பாக மதுரை போன்ற என்னுடைய மாநிலங்களிலுமே கூட ஒரு குழந்தைக்கு காலை உணவுங்கிறது சராசரியாக பன்னிரெண்டு ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு அரசு அந்த செலவுகளை செய்கிறது அப்படிங்கிற இடம் பார்க்க வேண்டியிருக்கு. இது மோ இந்த ஸ்கீம் அப்படிங்கிறது இந்த அரசு கொடுத்தது அப்படிங்கிறது ஒரு நாளும் ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது பண ரீதியாக நீங்கள் மானிட்டரியாக பார்த்தா ரிட்டர்ன் ஆன் வருமான்னு கேட்டிங்கன்னா வேற. ஆனால் அந்த பிள்ளைகளை உள்ளே கொண்டு போகிறது நான் பர்சனலாக ஒரு பிளானுக்குள்ளே டிவைஸ் பண்ணி இந்த ஸ்கீமை வந்து ஏற்கனவே இன்டகிரேட்டட் ஸ்கூல்ஸில் இருக்கிறவங்க, ஹையர் கிளாஸஸ்க்கு போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொண்டு போகணும் சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸை வச்சு அப்படின்னு கடந்த காலத்தில் என்னுடைய சிட்டிக்குள்ளே நான் அதை ட்ரை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணது தான். அதனுடைய cost, quality of the meals இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு தமிழ்நாடு கொண்டு வந்ததுங்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அண்ணாமலை போன்றவர்களோ அல்லது டாக்டர் தமிழிசை போன்றவர்களோ திரும்ப திரும்ப அந்த வார்த்தை வைப்பாங்க, இதுவே வந்து எங்கள் ஸ்கீம் தானே நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னு. அப்போ பதிலுக்கு ஒரே ஒரு கேள்வி தான், இது தமிழ்நாடு என்இபியை ஏற்றுக்கல, தமிழ்நாடு பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸை ஏற்றுக்கல, தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கல, இங்கே என்இபி வரல, நீங்கள் மற்ற மாநிலங்கள்லாம் வச்சுருக்கீங்கல்ல, இல்லை இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஎம் ஸ்ரீ பள்ளிகளில் தொடங்கி எல்லாத்துலேயும் அல்லது கேவி ஸ்கூல்ஸாக இருக்கலாம், அல்லது மற்ற இடங்களில் இந்தியா முழுக்க எந்தெந்த மாநிலங்களில் காலை உணவு திட்டம் which is part of your national education policy curriculum கொண்டு வரப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்கள் ஆதாரங்களை கொடுப்பீங்களா? எத்தனை மாநிலங்களில், பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில்? ஏன்னா அவங்க தான் என்இபியை ஏற்றுக்கிட்டாங்களே, எதிர்க்கலையே, காலை உணவு திட்டம் இருக்கா நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ இங்கே தமிழ்நாடு செயல்படுத்துவதில் ஒரு அங்கம் என்று சொன்னால் அங்கே ஏன் செயல்படுத்தலை? அப்போ என்இபி அவங்க பாதி தான் ஏற்றுக்கிட்டாங்களாங்கிற ஒரு நியாயமான லாஜிக்கான கேள்வி தானே எழுகிறது அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்படியான ஒரு விரிவான உரையாடல். ஹிந்தி அப்படிங்கிறத ஒரு வகையிலும் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயங்களும் வருகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. டீலிமிட்டேஷன் விவகாரங்கள், ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களுடைய அவரையே உறுதி கொடுத்தும் கூட நீங்கள் ஏன் கேட்கல அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. நீங்கள் யோசிங்களேன், ஒரு ஒரு மினிஸ்டர், ஹோம் மினிஸ்டர் பொதுக்கூட்டத்தில் சொல்கிறதுக்கும் பார்லிமெண்ட்டில் சொல்கிறதுக்கும் பார்லிமெண்ட்டில் அதுக்கான அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவர் பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு போனார். ஏன்னா முந்தின நாள் முதலமைச்சர் ஸ்டாலின் அதை பேசிட்டார், பிரச்சனையை கையில் எடுத்துட்டாருன்னு பதில் சொன்னாரே தவிர இப்போ நாடாளுமன்றத்தில் பேசி உறுதி கொடுத்து கிளியர் பண்ணணும்னா அவங்களால பண்ண முடியும் இல்லை. ஆனால் ஏன் பண்ணலை அப்படின்னா அவர்களுக்கு உள்நோக்கம் இருக்கிறது அப்படின்னுட்டு அவர் பதிலளித்திருக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்படியான ஒரு விரிவான ஒரு இன்டர்வியூவாக அது அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய நியாயங்கள் அப்படிங்கிறது இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இது சரிதானே அப்படிங்கிற உரையாடல் வடக்கிலும் சரி அல்லது இந்த பக்கம் மேற்கிலையும் சரி எழுவது அப்படிங்கிறது உள்ளபடியே ஒரு வரவேற்கத்தக்கது. இதனுடைய வாய்ஸஸ் இந்த மாதிரியான கேள்விகளை கேட்கக்கூடிய எண்ணிக்கையை பெருக்குவதை நோக்கி சிந்திக்கணும். அதற்கான விஷயங்களில் பணியிடும் பயணப்படும் போது தான் சரியானதாக இருக்கும். பாஜக செய்வது சட்டவிரோதம் என்றால் சட்ட ரீதியாகவும் அவர்களை நீங்கள் நிறுத்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. ஸோ அதை எப்படி கொண்டு போகிறாங்க என்ன ஏதுங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்ப்போம். அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.